எழுச்சிமிகு தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் எனது வருகை புரிய இருக்கும் பாசமிகு அண்ணன் ஹைதர் அலி அண்ணன் அவர்களே, அண்ணன் KM சரீப் அண்ணன் அவர்களே, உங்கள் மத்தியிலே இங்கே கூட்டத்துக்கு முன்னதாக வருகை தந்திருக்கின்ற தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் அவர்களே, அண்ணன் நெல்லை முபாரக் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற என்னோடு வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்களே, இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, இளைஞர்களே, உற்றார் உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதி நமது பகுதியில் தொண்டியில் மருத்துவமனை 25 ஆண்டு காலமாக தரம் உயர்த்தப்படாமல் இருக்கின்றது என்பது நன்கு அறிந்தது. இந்த பகுதியில் அதாவது நமக்கு மக்கள் தொகை அதிகமாக இருக்கின்ற பகுதி நம்ம திருவாடானை ஒன்றியத்தில் தொண்டி தான். தொண்டிக்கு அடுத்து தான் நம்புதாலைக்கு அடுத்து எஸ்பி வட்டம், எஸ்பி வட்டத்துக்கு அடுத்து தான் திருவாடானை. இந்த நிலை தான். ஆனா மைய பகுதி அனைத்து கிராமங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு மைய பகுதி நமக்கு தொண்டி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அடிப்படை தேவையான மருத்துவமனை தரம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கையை நாம் எல்லாம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து அந்த கோரிக்கை கிடைக்கும் வரை நம்முடைய போராட்ட குணத்தை அன்போடு தெரிவித்து நாம் அதை இந்த மக்களுக்கு பயன்பெறும் வண்ணமாக செய்து கொடுக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த அரசு இப்போது இருக்கின்ற திமுக அரசு, இந்த அரசு இருக்கின்ற அரசு கவனத்திற்கு நமது கூட்டம் அண்ணன் முபாரக் அண்ணன் உங்கள் மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த பகுதிக்கு நமக்கு தேவையான காரியங்களை பெற்றுத் தருவதற்கு நாமெல்லாம் ஒரு பேரூராட்சி தலைவராக ஒருவரை தேர்வு செய்து பேரூராட்சிக்கு தேவையான காரியங்களை செய்ய அரசு ஒரு பேரூராட்சி தலைவரை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சட்டமன்ற உறுப்பினரை தேர்தல் மூலமாக வெற்றி பெற செய்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு இருக்கின்றார். அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் நமது பகுதி, அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த இந்தியாவிலேயே தமிழகத்தில் ரொம்பவும் பின்தங்கிய பகுதி என்றால் ராமநாதபுரம் மாவட்டம். காட்டுக்கருவேலுக்கும் கட்டாந்தரைக்கும் சொந்தக்கார மாவட்டமாகிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிக்கின்ற நிலை நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. ஆகவே இந்த மருத்துவமனை தரம் உயர்த்துவதற்கு முழுமையாக அரசு கவனம் செலுத்தி செய்து கொடுக்க வேண்டும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சில கருத்துக்களை நானும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த இதில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நமது பகுதியில் இருந்து யாரோ ஒரு நபர் சட்டமன்ற உறுப்பினராக சென்றிருந்தால் 50 ஆண்டு காலமாக 60 ஆண்டு காலமாக இந்த பகுதியை சாராதவர்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் பகுதி மக்களின் கோரிக்கையை அவர்கள் செய்து கொடுப்பதற்கு முன்வரவில்லை. என்னை மாண்புமிகு அம்மா அவர்கள் 2006 வேட்பாளராக அறிவித்தார்கள். அப்போது இங்கே தொண்டியிலே 56 ஓட்டு எனக்கு கூட கிடைத்தது. அதற்கு காரணம் அன்றைய தினம் தவீர் சமாத்து முழுமையாக கூட்டணியில் இருந்த காரணத்தினால் அன்றைய தினம் வாக்குகள் கூட கிடைத்தது. ஆனால் 2021 இப்போது தேர்தலில் நின்ற போது 1446 ஓட்டு எங்களுக்கு குறைவு, எனக்கு குறைவு. இப்ப நீங்க இருக்கின்ற கருமாணிக்கத்துக்கும் எனக்கும் இங்கே அனைவருமே ஒன்று கூடி இந்த சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற வேண்டும், இந்த மக்களின் கோரிக்கைகளை செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையில் இங்க இருக்கின்ற மக்கள் அனைவருமே வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்கள். ஆனால் அவர்கள் இந்த பகுதி மக்களை பற்றி சிந்திக்கவே இல்லை. அந்த தம்பி இன்னைக்கு கருமாணிக்கம் அவரு ஜெயிச்சுட்டு நம்ம அவர் தொகுதியிலும் இல்ல, அவர் சொந்த ஊர்ல இல்ல, சென்னையில இருக்காரு. அவருக்கு தேவை பதவி, பதவி மட்டும்தான் வேணும். அந்த பதவியோட அவர் சென்னையில இருக்காரு. இந்த பகுதி மக்களுக்கு தேவையான காரியங்களை இங்க இருந்த ஒரு சிலர் கொண்டே இன்னைக்கு வேணும்னு நம்ம பல்கண்ணெல்லாம் கொண்டு போய் மெடிக்கல் கொடுத்தோம்னா சொன்னாங்க. இத ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போன்ல கூப்பிட்டு உடனடியா இங்க டீன் ஹெல்த்தை கூப்பிட்டு ஜேடி ஹெல்த்தை கூப்பிட்டு எனக்கு என் தொகுதிக்கு உட்பட்டது தொண்டிக்கு உடனடியா ஒரு 4 பேர் போடு, இல்லை ஒரு 3 பேர் போடுன்னு சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு. அதை செய்ய முன் வரல, செஞ்சிருக்கணும். அதே இதுல உங்க வீட்டு பிள்ளையா இருந்த நாங்கெல்லாம் வந்திருந்தா கண்டிப்பா செய்து கொடுத்துருப்பான். ஒரே ஒரு சாட்சி, இதுக்கு பக்கத்துல டாஸ்மாக்ல ஒரு ஒயின் ஷாப் ஓபன் பண்ணிட்டாங்க. ஆனா இன்ஜினியர் காக்கா மத்த இருக்கின்ற நிர்வாகிகள் எனக்கு போன் பண்றாங்க, நான் சென்னையில இருக்க போன் பண்றாங்க, தம்பி ஆணிமுத்து இந்த மாதிரி உடனே எங்களுக்கு நடு பகுதியில வந்து இப்ப ஒயின் ஷாப் திறக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு நிமிஷம் போன வைங்கன்ட்டு அந்த நிமிஷமே கலெக்டருக்கு பேசி அந்த நிமிஷமே அந்த இதை இறக்குனதை ஏத்திட்டு போச்சேன். உண்மையா இல்லையா இங்க இருக்கின்ற எல்லாருக்கும் தெரியும். அப்போ உங்க வீட்டு பிள்ளையா இருக்க நான் இந்த இடத்துல என்ன நடக்கும், இந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு செய்யறதுக்கு ஒருத்தர் இருந்தா தான் அதை செய்ய முடியும். பதவிக்காக வர்றவங்க ஜெயிப்பாங்க, போவாங்க, போயிருவாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் எனக்கு நான் ரொம்ப சொல்லி ஆகணும். பிரச்சனை, நான் வந்திருந்தேன்னா, நான் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருந்தா காவிரி குண்டாறு திட்டம் எடப்பாடியார் சொன்ன திட்டம் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அவர்கள் அறிவித்து 14,000 கோடி ரூபாய். நல்லா யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் தொண்டியில இருந்தாலும் சுற்றுவட்ட விவசாயிகள் கூட இங்க இருக்கின்ற மக்கள் நீங்கள் எல்லாம் உங்களுடைய விவசாயங்கள் இருக்கின்றது. மன்றத்துக்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை தந்தார்கள். 1400 கோடி ரூபாயை சொந்த நிதி, அதாவது மத்திய அரசு நிதி இல்ல, மாநில அரசு நிதியை நமக்கு கொடுத்தார். அதில் 400 கோடி ரூபாய் விடுவித்து புதுக்கோட்டையில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டம் கிடைப்பதற்கு இந்த அரசு செவிசாய்த்து இந்த திட்டத்தை தொடங்கி இருந்தால் இந்த ஆண்டு அல்லது அடுத்த ஆண்டு நாம் எப்படி தஞ்சையில இருபோகம் மூன்று போகம் விவசாயம் செய்கிறோமோ அதே போல நாமும் இருபோகம் விவசாயம் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, தண்ணிக்கு தொண்டியில எவ்வளவு சிரமப்படும் எனக்கு தெரியும். பல முறை நான் வந்திருக்கேன். இதுதான் எவ்வளவு தடவை டோர் போர்டுல எவ்வளவு தடவை பேசி எவ்வளவு இந்த தண்ணி கொடுக்கறதுக்கு நான் எவ்வளவு முயற்சி, நான் மாவட்டத்தில் போது எவ்வளவு பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும். அதே இங்க திருவாடானை ஒன்றிய பெருந்தலைவராக இருக்கும்போது நம்ம ஈஸியா கூட்டுக்குடி திட்டம் இந்த மங்களக்குடியில 2 போர் போட்டு அந்த கூட்டுக்குடி திட்டம் இந்த ஈஸியா பைப் லைன்ல கொடுக்கறதுக்கு மங்களக்குடியில நான் போட்டு கொடுத்தது. ஏன் அதை சொல்றேன்னா, அன்றைக்கு இருக்கின்ற நிலையில ஒரு 40 லட்சம் தான் ஒதுக்கி கொடுக்க முடிஞ்சது. ஆனா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா சட்டமன்றத்திலே என் தொகுதிக்கு உட்பட்ட ஈசிஆர் கடற்கரை சாலையில் இருக்கின்ற அனைத்து பகுதியும் தண்ணி இல்லாம தவிக்கிற எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பெற்றுக் கொடுத்துருக்காங்க. பெற்றுக் கொடுக்க முன் வரல. இன்னைக்கு நீங்க வேணா பாத்தீங்கன்னா நம்ம திருவாடானை யூனியன்லயும் ஆர்எஸ்மங்கலம் யூனியன் இந்த தொகுதிக்குள்ள ஒரு டெண்டர் விட்டா 27% கமிஷன் கொடுக்கணும். கமிஷன் கொடுத்தா தான் வேலை பார்க்க முடியும். அந்த வேலை பார்த்து எந்த வேலை நடக்கும்? ஒரு பைப் லைன் முழுமையா போட முடியுமா? ஒரு வீட்டுக்கு வீடு பைப் லைன் கொடுக்க முடியுமா? அந்த சூழ்நிலை இல்லாம போற காரணம் என்ன? இந்த பகுதி மக்கள் நீங்க இப்ப வந்தா தம்பி ஆனந்தி யோபா இது என்னப்பா நீங்க கூப்பிட்டு கேட்க முடியும்? நீங்க அவரை கூப்பிட்டு கேட்க முடியுமா? நாங்க உங்க வீட்டு பிள்ளை எங்க கூப்பிட்டாலும் உடனே அண்ணன் வந்துட்டேனே என்ன வேணும் அப்படின்னு கேட்க முடியும். ஆகையால நமக்கு தேவையான திட்டங்கள் வேணும். இப்ப நம்மளுடைய நோக்கம் எல்லாம் இந்த அதே மாதிரி நான் தேர்தல் வாக்குறுதியா 2006 இருக்கும் போது அம்மாவுக்கு ஒரு நோட்டு வச்சேன். அரசு கலை கல்லூரி வேணும்னு நான் அம்மாவுக்கு வச்சதுனால திருவாடனை அரசு கலைக்கல்லூரி பெற்று தந்தது நான் தான். திருவாடனையில கோர்ட்டு பெற்று தந்தது நான் தான். உங்கள் மத்தியில் சொல்றேன், திருவாடனையில பஸ் ஸ்டாண்டு பெற்று தந்தது நான் தான். அந்த 3 வருஷம் மாவட்ட செயலாளர் பதவியை வைத்து நான் சட்டமன்ற உறுப்பினரா இல்ல, நாடாளுமன்ற உறுப்பினரா இல்ல, உங்கள் வீட்டுக்குள்ளே அம்மாவுடைய ஆட்சியில 3 வருஷம் இருந்ததுல அவ்வளவு காரியம் பண்ணேன். ஆனா தொடர்ந்து 50 ஆண்டு காலமாக 60 ஆண்டு காலமாக இந்த பகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையை செய்தி சாய்த்து இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று செய்து கொடுக்க முன்வர வேண்டும். ஆனால் அவர்களுக்கு அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் வந்த உடனே நம்ம ஊர்ல இருக்க யாராவது நாலு முக்கியஸ்தரை பாக்குறாங்க, ஒட்டு மொத்தமா வாக்களிச்சிடும், வாக்களிச்சதை வெற்றி பெற்றாங்க, அவங்க வீட்டுக்கு போய் உட்கார்ந்துக்கிறாங்க, அப்புறம் அவங்கள தேடி போறோம். இந்த பிரச்சனையை திரும்ப நான் சொல்றேங்க, தம்பி கருமாணிக்க சட்டமன்ற உறுப்பினரும் நம்ம அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினரும் இத கலெக்டரேட்ல போய் உட்கார்ந்து எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இந்த மருத்துவமனை தரம் உயர்த்த வேணும்னு சட்டமன்றத்துல பேசி அதை பெற்றுக் கொடுக்கணும். மருத்துவத்துறைக்கு மருத்துவர்களையும் செவிலியர்களையும் போட சொல்லுது. சிடி ஹெல்த்தை கூப்பிட்டு ஜேடி ஹெல்த்தை கூப்பிட்டு என் பகுதிக்கு போட சொல்லுங்க. இல்ல மருத்துவத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்களை கூப்பிட்டு எங்க பகுதிக்கு இதை நீங்க செஞ்சு தரேன்னு சொல்லி எங்க பகுதியில மருத்துவர்கள் இல்ல. நம்ம தமிழ்நாட்டை இன்னொன்னு நல்லாட்சி தரணும்னு திமுக சொல்லியிருக்காங்க. நமக்கு நல்லாட்சி என்ன? நோய் நொடி இல்லாம இருந்தா தானே நல்ல நல்ல சௌகரியமா இருக்கும்னு அர்த்தம். இப்ப நல்லாட்சிங்கிறது நாம நம்ம மக்கள் நல்லா இருக்கணும். அந்த நல்லா இருக்கிறதுக்கு ஒண்ணு குடிநீர் பிரச்சனை, ரெண்டாவது கல்வி, அதையெல்லாம் தாண்டி மருத்துவம். இந்த மருத்துவத்துக்கு நமக்கு அடிப்படையா தேவை என்ன? மருத்துவமனை. அந்த மருத்துவமனை தரம் உயர்த்தணும். அதே மாதிரி மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்கள் 5 மருத்துவர்கள் இருந்தார்கள். அப்ப கோவிந்தன் டாக்டர், அப்புறம் நாங்க சின்ன பிள்ளையா இருந்த போது கோவிந்தன் டாக்டர், அப்புறம் காத்தமுத்து டாக்டர், இப்படிலாம் இருந்து இந்த தொண்டியில சிறப்பா வைத்தியம் பார்த்து நம்மளையும் பாதுகாத்த காலத்தை இன்றைய தினம் ஒரு மருத்துவர் கூட இல்லை. அதை கண்டிப்பா இப்ப இருக்கின்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக நமது திமுக அரசில் இருக்கின்ற நாடாளுமன்ற கூட்டணியில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், நமது திருவாடானை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிப்பது, இந்த பகுதி மக்களின் தேவையான கோரிக்கைகளை நீங்கள் உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும். உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு அவருடைய அடிப்படை வசதியை செய்து கொடுப்பதற்கு தான் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சென்றிருக்கின்றீர்கள். அவர்கள் கேட்கின்ற கோரிக்கைகளை முழுமையாக செய்து கொடுக்க வேண்டுமா கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.